ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னிலேருந்து 3 நாளைக்கு எங்கள் கோவில் திருவிழாங்க. இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டோட ரிசப்ஷன் மதுரையில் இருந்தனால நான் ரிசப்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு அப்பாவுமே ரிசப்ஷனுக்கு வந்திருந்தார். அப்படியே அப்பா கூட நேராக கம்பத்துக்கு தான் போயிட்டேன். இன்றைக்கி நைட்டு வந்து மாவிளக்கு அம்மா மாவெல்லாம் ரெடியாக வச்சுருந்தாங்க. நான் வீட்டுக்கு போகிறதுக்கே பார்த்திங்கன்னா நைட்டு 12:30 கிட்டே ஆகிடுச்சு. போனோன்னுமே டெக்கரேட் பண்ண சொன்னாங்க. நானும் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எப்பயுமே ஒரு விளக்கு தான் ரெடி பண்ணுவேன். இந்த வருஷம் 2 விளக்கு, ஏன்னா அண்ணாக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, அதனால் அண்ணா ஒய்ஃப்க்கும் சேர்த்து தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
அம்மா கொஞ்சம் மாவு ரொம்ப லூஸாக பிசைஞ்சிட்டாங்க போல், உருட்டுறதுக்கே வசமே வரல, கையில் அப்படியே ஒட்டிகிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் மாவோட போராடி எப்படியோ டிசைன் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் டெக்கரேட்லாம் பண்ணி முடித்து சாமி ரூமில் எடுத்து வச்சுட்டு அம்மா கூட உட்காந்து கொஞ்சம் நேரம் கதையடிச்சிட்டு இருந்தேன். உங்கள் ஊரில் மாவிளக்குனா எத்தனை மணிக்கு எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு கரகம் ஜோடிச்சுட்டு மாவிளக்கு கலைக்க வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 மணி ஆகிடும். அதுக்கப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5:30 மணி ஆயிடும். அதுக்கு மேலே எல்லோரும் அறக்க பறக்க எழுந்திரிச்சு பொங்கல் வச்சுட்டு குத்து விளக்கு பூஜைக்கு வந்து ஓடுவாங்க. நம்ம அப்படி கிடையாது, நல்லா தூங்குறது தான் நம்ம வேலை. அப்புறம் எங்கள் அண்ணன் கால் பண்ணால் சாமி வந்தாச்சுன்னு. அதுக்கப்புறம் நாங்களும் கூட்டத்தோட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். தீச்சட்டி எடுத்த அன்னைக்கு கூட கை இவ்வளோ சூடு வாங்கலாங்க, ஆனால் இன்றைக்கி அவ்வளோ சூடு வாங்குச்சு. ஏன்னா எங்கள் ஊரில் நல்ல காற்று மழை. எங்கள் அண்ணன் எதுக்கு டோக்கன் கொடுத்துட்ருக்கான்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு போகிற எல்லாருக்குமே வந்துட்டு கோயில் சார்பில் பரிசு கொடுப்பாங்க. நான் இந்த வருஷம் வந்துட்டு குலுக்கல் பரிசு ஒரு 3 கொடுத்தேன். அதாவது எங்கள் பட்டறையில் தயாரித்த ஒரு 3 பித்தளை பொருள் வந்து கொடுத்தேன். எங்கள் அப்பா வந்துட்டு எப்பயுமே முளைப்பாரிக்கு ஒரு 9 பொருள் 11 பொருள்னு கொடுப்பாரு நான் சின்ன வயசுலேருந்து. அதனால் நான் இந்த வட்டம் மாவிளக்குக்கு தான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு விளக்கெல்லாம் சாமிக்கு காமிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.